அடுத்து இந்திய நாட்டின் விடுதலை குறித்து கவிதையோடு வரும் வருகின்றார் கவிஞர் மருத்துவர் ஆ ச கந்தன், சென்னை திருவொற்றியூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
விடுதலை என்ற தலைப்பில் கவிதை களம் நிகழ்ச்சியில் ஜெர்மனி தமிழருவி வானொலி இயக்குனர் பெருமக்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் சென்னை திருவொற்றியூரிலிருந்து மருத்துவ பாவலர் ஆ ச கந்தன் வழங்கும் கவி வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
வணக்கம் அம்மையே.
வணக்கம் வணக்கம் ஐயா.
இன்றைய தலைப்பு விடுதலை. கருவின் விடுதலை ஜனனம் எனப்படும். உயிரின் விடுதலை மரணம் எனப்படும். இரவில் மறைந்த சூரியனின் விடுதலை விடியற்காலை வசப்படும். தேய்ந்து போகும் சந்திரனின் விடுதலை அமாவாசை எனப்படும். அணையில் அகப்பட்ட ஆற்றின் விடுதலை மதகு திறக்கும் வேலை. ஓடிக்களைத்த நீருக்கு விடுதலை மலை முகட்டில் அருவியாய். ஏழ்மை சட்டைகளுக்கு விடுதலை தீபாவளி நாள் காலை. கணவர்களுக்கு விடுதலை மனைவியர் அம்மா வீட்டில். மனைவியர்க்கு விடுதலை கணவர்களுக்கு சபரிமலை மாலை. மாணவர்க்கு விடுதலை பள்ளி ஆண்டு விடுமுறை. அடைபட்ட கடல் நீரின் விடுதலை வான்மேகம். அலையும் முகிலுக்கு விடுதலை வானத்து மழை. பெண் விடுதலை பேசுவதற்காக அல்ல, செயல்படுத்துவதற்காக. புத்தகம் சுமக்கும் வயதில் வாழ்வின் சுமையா? குழந்தை தொழிலாளர் விடுதலை மானுட கடமை. ஐயா உறுதி செய்வீரா என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். வாய்ப்பு வழங்கிய தமிழருவி வானொலிக்கும் வழிகாட்டிய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கும் ஐயா பாரதி சுடர் தமிழ் பணிச்செம்மல் நீலகண்ட தமிழருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். ஆ ச கந்தன், திருவொற்றியூர், சென்னை.
கருவின் விடுதலை பிறப்பு, பிறப்பின் விடுதலை மரணம், ஏழ்மைக்கு விடுதலை தீபாவளி, பெண்ணுக்கு விடுதலை செயல்படுதல், கணவர்க்கு விடுதலை மனைவி வீடு செல்ல என்று குறிப்பிட்ட அந்த கவிதையை தந்திருந்தார். இவ்வளவு கொடுமையா ஐயா கந்தன் அவர்கள். நன்றி ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வாழ்த்துக்கள் ஐயா. அடுத்து இணைந்தார்
கவிதைக்காக எழுதியிருப்பார். நன்றி ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
அடுத்து.